ஒரு 7-8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் லாஸ்ட்டாக இங்கே போய். சிங்கப்பூரில் இருக்க யூஎஸ்எஸ் யூனிவர்சல் ஸ்டுடியோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். நம்ம வீடு பால் காய்ச்சறதுக்காக சென்னையிலேருந்து அண்ணனும் அண்ணன் பையனும் வந்திருந்தாங்களா. அவங்க வந்து ஒரு 10 டேஸ் லீவில் தான் வந்திருந்தாங்க. லீவ் இல்லை, லீவ் எடுத்துகிட்டு தான் வந்திருந்தாங்க. சரி, அவங்க போகிறதுக்குள்ளே இங்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து போயிருந்தோம். அண்ணன் வந்து உள்ளே வரல, ஏன்னா உள்ளே வந்தாலும் அந்த ரைட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாட்டி வேஸ்ட்டு தான். ஸோ அவங்க வந்து வெளியில் வந்து எல்லாத்தையும் நான் சுற்றி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் இருந்துட்டாங்க. நான், ஹஸ்பண்ட், அப்புறம் அண்ணன் பையன், நாங்கள் 3 பேர் தான் வந்து யூஎஸ்எஸ்குள்ளே வந்து போயிருந்தோம். எனக்கு வந்து இந்த இடத்துக்கு போகிறது அவ்வளோ பிடிக்கும். காலையில் சீக்கிரமாக போயிட்டு அந்த ரைட்ஸ்லாம் வந்து முடிகிற டைமுக்கு தான் வந்து எப்பொழுதுமே வர்றது. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவோம். மார்னிங் தம்பி ஸ்கூலில் விட்ட கையோடு நம்ம வந்து பஸ் எடுத்து கிளம்பியாச்சு. விவோ சிட்டியில் வந்து 4 பேர் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே வந்து யூஎஸ்எஸ்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். அன்றைக்கி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா குட் அண்ட் பேட் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருந்தது. என்ன அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.